இன்னைக்கு காலையில சுமார் ஒரு பத்து மணி அளவுல மாவட்ட நீதிமன்றத்தினுடைய மெயின் கேட்டு பக்கத்துல ஒரு பத்தடி தூரத்துல வந்து ஒரு நபரை வந்து ஒரு நாலு பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்து அருவாளால வெட்டுறாங்க. பத்து அடி தான் இருக்கும். போலீஸுங்கிற நின்று எல்லாத்தையும் வேடிக்கை தான் பாக்கு. ஒரு போலீஸ் கூடமே வரல. ஒரே ஒரு நபர் வந்து இந்த நாலு பேத்துல ஒருத்த ஓடி இந்த காமராஜ் நகருக்குள்ள ஓடி வரான். நான் கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லி ஜெயம் ஒண்ணுக்கு வரணும்னு சொல்லி நான் கோர்ட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய சேர்ந்த சக வழக்கறிஞர் இருதராஜுங்கிற நபர் அந்த நபரை விரட்டிட்டு வராரு. பிடிங்க பிடிங்க பிடிங்க, வெட்டிட்டு வர்றோம் வெட்டிட்டு வரோம் அப்படின்னு. அவர் கூட ஒரே ஒரு போலீஸ் உயிக்காட்டான்னு சொல்லி ஒரே ஒரு எஸ்ஐ மட்டும் வராப்ல. ஸ்பாட்ல நான் பிடிச்சு அவனை பிடிச்சு அப்படி போலீஸ் ஒப்படைக்கும். ஒப்படைச்சு அப்படிங்க வரோம். மூணு பேர் சேர்ந்து ஒருத்தனை விட்டு வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு இருக்கேன். செதைச்சிட்டாங்க. மூணு பேருமே அருவாளை கொண்டுட்டு நேரா அன்னபூர்ணா முன்னாடி ஒரு கார் ஒண்ணு நிக்கி, அட்வொகேட் சிம்பிள் போட்டு ஒரு கார், கார்ல ஏறுறாங்க. நான் ரோட்ல நின்னு கத்துறேன், சார் வாங்க கன் எடுத்துட்டு வாங்க சார், வேர் is ஒரு கன், கன் எடுத்துட்டு வாங்க சார், துப்பாக்கி எடுத்துட்டு வாங்க சார். கத்தோ கத்துனதுல ஒரு போலீஸ் வரல. இந்த பேரிகேடுக்கு அந்த பக்கம் நான் நின்னு கத்துறேன். அவன் கார் எடுத்துட்டு அங்கிருந்து வாரான், மேற்க இருந்து கிழக்க வாரான். காரை நான் தட்டு தட்டுன்னு தட்டுறேன். சார் வாங்க சார், கோல் பிடிச்சிடலாம் சார், வாங்க சார், கன் எடுத்துட்டு வாங்க சார். ஒரு போலீஸ் வரல. அவன் அப்படி பறந்து போயிட்டான். போலீஸ் இருந்தாங்க, நாற்பது முப்பது போலீஸ் கிட்ட இந்த இடத்துல இருந்தாங்க. போலீஸ் டெய்லி பாதுகாப்புல இருக்கக்கூடிய இடம் தாங்க. வரக்கூடிய எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு எல்லாத்தையும் இருக்கக்கூடிய இடம் தான். போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆன் டியூட்டில police inspector, Palai police inspector Thillai நாகராஜனாங்க. Where is the D C A C? Ah gun அடிச்சு தான் இருப்பாங்க. எங்க அவங்க கன்? ஏடிஜிபி ரெக்யூஸ் பண்ணிருக்காருல, கன் எல்லாரும் வச்சிருக்காங்க. எங்க கன் எங்க உங்களுக்கு? இன்னைக்கு கன் இருந்தா நாலு விதத்துல ஒருத்தன் சுட்டுருக்கலாங்க, சுட்டா நின்றுப்பாங்க, எல்லாத்தையும் பிடிச்சிருக்கலாங்க. வெட்டி போட்டு ஆடு மாடை வெட்டி போட்ட மாதிரி கார்ல ஏறி தப்பிச்சு போறான். ஒரு போலீஸா கூப்பிடுவான், வாங்கயா வாங்கங்க. நான் அடிச்சு என் மோதிரம் என் கை வலிச்சுதான் வலிச்சு. அவன் பிசாட் கார்ல ஏறி அப்படி போயிட்டு இருக்கான். ஒரு போலீஸ் வரல. இன்னைக்கு அவனை வெட்டக்கூடிய இடத்துல ஒரு வக்கீல் நேரத்துக்கு தடுத்தா வக்கீலுக்கு இன்னைக்கு வெட்டு தானே. அவன் குடும்பத்தோட வந்திருந்தா பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வெட்டு தானே. அப்ப என்ன செய்யுது போலீஸ்? பப்ளிக்ல ஒருத்த விட்டாங்க, இவனை என்கவுண்டர் பண்ணுங்க. இந்த நாட்டு மக்களை உங்களுக்கு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கங்க. ஆவுனா கால கையை உடைக்கிறது, எத்தனை பேர் இளைஞர்கள் கால கையை உடைச்சு ஒம்பாக்கி போட்டுறது. என்னங்க போலீஸ் செஞ்சுட்டு இருந்தாங்க? கண்ணு முன்னாடி பண்ணிட்டு போறாங்க. ஒரு கோர்ட்டு கேம்பஸ் முன்னாடி வக்கீல் பார்த்துட்டு எப்படிங்க சும்மா இருப்பான்? இன்னைக்கு பக்கத்துல ஒரு வக்கீல் இருந்தாலும் கண்டிப்பா அவனுக்கு ஒரு வெட்டுதாங்க. என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. மாநகர காவல்துறையா ஒட்டுமொத்தமா மாட்டுங்க. குறிப்பா பாளையங்கோட்டை ஏசி, பாளையங்கோட்டை இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் மாத்துங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு இன்ஸ்பெக்டர் வந்து வராரு, போங்க போங்க தள்ளி போங்க தள்ளி போங்க, என்ன பிரச்சனைன்னு.